கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொய் பேசுகிறவர்களை எளிதாக கண்டுபிடிக்க மூன்று வழிகள். குழந்தைகள் சொல்லக்கூடிய பொய்ய பெற்றோர் எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். அதே போல நெருக்கமான நண்பர்கள் பொய் சொன்னா கூட எளிதாக கண்டுபிடித்து விடலாம். சில நேரங்கள்ல பொய் கூறுவதற்கு ஒரு அறிகுறி கூட இல்லாம சிலர் பொய் சொல்வாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு வகையில மாட்டிக்கொள்வார்கள். இனி பொய் கூறுபவர்களை எப்படி நாம கண்டுபிடிப்பது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதலாவது, பொய் பேசுகிறவர்கள் பேசுவத கவனிங்க. ஒருவர் பேசும்போது உண்மையை பேசுறாரா பொய் பேசுகிறாரா என்பதை அவங்க பேசக்கூடிய அந்த தோரணையிலிருந்தே நாம கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு, பொய் பேசும்போது வராத இருமலை அடுத்து என்ன சொல்லலாம்னு சொல்லி யோசிக்கிறதுக்காக அடிக்கடி இந்த பொய் பேசுறவங்க இருமல் மூலமா அதை வெளிப்படுத்துவாங்க. திடீரென்று பாருங்க, சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு சாதாரண ஒரு விஷயத்தையோ தன்னை அறியாம சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மிக வேகமாக பேச்சுல என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னுடைய உரையாடலை முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா பொய் சொல்றவங்க எப்ப அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்கலாம்னு சொல்லி வழி தேடிக்கிட்டே இருப்பாங்க. முகபாவங்களை கவனிங்க. அகத்தினுடைய அழகு முகத்துல தெரியும்னு சொல்லி நாம பார்த்திருக்கிறோம். ஆமாங்க, ஒருவர் பேசும்போது அவருடைய முகபாவங்களும் சேர்ந்தே பேசுமா. வார்த்தைகளை விட முகபாவம் உண்மையை மட்டுமே பேசும் தன்மையுடையது. ஒருவர் பேசும்போது இயல்பை விட அதிகமாக தலையை ஆட்டி ஆட்டி பேசுகிறார்னா அவர் நிச்சயம் எதையோ நம்ம கிட்ட மறைக்கிறாரு அப்படின்றத நம்ம உறுதி செஞ்சிடலாம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் 12:22 பாருங்க, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகளாம், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். அதனால நாம ஒருவருக்கொருவர் அவயவங்களா இருக்கிறபடியினால பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன் என்று வேதத்துல நாம வாசிக்கிறோம். எனவே இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, பொய் சாட்சி சொல்லாதே, பொய் சாட்சி சொல்லாதே என்று கர்த்தர் சொன்னார்னா அப்படி சொல்லவே கூடாதுன்றதுதான் அதோட அர்த்தங்க. அதுக்கு வேறு அர்த்தமே கிடையாது. இது பொய்ன்றது மகா கொடிய பாவம் என்பதை உணர்ந்து நாம நமது வாய, நாவ, சிந்தனைய, நம்முடைய இருதயத்தை தேவ கரத்தில் ஒப்புவித்து அவருக்காக அவருக்கு ஏற்றபடி பிரியமா வாழும்படியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.